அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் முழுவதுமாக நீங்க போகுது. இந்த ரிஷபராசிக்காருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும்ங்க, வாழ்நாள் தொடங்கி இப்போ வரைக்கும் நான் சொல்றேங்க, எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும்ங்க, எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு ஒரு பிரச்சனை தாங்க இருந்துகிட்டு இருக்கு. இவங்க ஒரு விஷயத்த ரொம்ப ஆசையா தன்னுடைய வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா அந்த ஆசைப்பட்ட விஷயத்துக்கு கூட இவங்க போராடி வாங்க வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நான் சொல்றேங்க, ரொம்ப பெரிய பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் சரிங்க, இவங்க அதை அடையணும், இவங்களுக்கு அது வேணும்னா ரொம்ப பெரிய போராட்டத்தையே மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுனே இப்ப தெரியாத அளவுக்கு குழம்பிட்டாங்க. ஏன்னா நம்பின ஒரு ஒருத்தருமே இவங்களை ஏமாத்திருக்காங்க, துரோகம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அடையிற வரைக்கும் இவங்களை அப்படியே கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எப்படியெல்லாம் இவங்ககிட்ட சொல்லி இவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம அடைஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விதத்திலையும் இந்த ரிஷபராசி கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கிறதுக்காகவே பல முயற்சிகள் செஞ்சிருக்காங்க இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். இதனால கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் யாரை நம்புறதுனே தெரியாம குழம்பி போயிட்டாங்க முழுவதுமா. ஏன்னா மற்றவங்களாச்சு எப்படி சொல்றதுன்னா, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு விட்டுருவாரு இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா பிரச்சனை என்னன்னா, இவங்க ரொம்ப அதிகப்படியான காதலையும் அன்பையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபரை, அதாவது ரொம்ப பாசமா வச்சிருக்கக்கூடிய அந்த நபரை இவங்க கிட்ட தேவையான விஷயத்துக்காக தான் பழகிருக்காங்க, ஏதோ பயன்படுத்தி யூஸ் யூஸ் பண்ணி தூக்கி போடலான்ற அளவுக்கு தான் இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதுதான் இந்த ரிஷபராசிக்காரர்களால அதை தாங்கவே முடியலைங்க. மனசு அப்படின்னு நொந்து உடஞ்சி போற நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல கஷ்டங்களை நிறைய நபர்கள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தாங்கிக்கிடக்கூடிய நபர்களாக தான் இருந்திருக்காங்க இப்போ வரைக்கும் சொல்ல போனா. ஆனா என்னன்னா, மறுபடியும் மறுபடியும் அதை செஞ்சு செஞ்சு காயப்படுத்தி மனசுல உள்ள பெரிய துன்பத்துக்குள்ள ஈடுபடுத்திட்டாங்க இந்த ரிஷபராசிக்காரர்களால. இவர்களுக்கு இப்போ வாழ்க்கைய வாழவா இல்லை சாகவான்ற எண்ணம் தான் அதிகமா இருக்கு. ஏன்னா வாழ்க்கை வாழ்றதுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, ஒரு சதவீதம் கூட இவர்கள் வாழ்க்கையை சந்தோஷமா வாழணுன்ற எண்ணத்துக்குள்ள போகவே இல்லைங்க. இந்த வாழ்க்கையிலேருந்து எப்படியாச்சும் வெளியே போயிட்டா போதும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனசுல ரொம்பவே வேதனைப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுடைய மனசுல இப்ப வரைக்கும் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. இப்ப வரைக்கும் நான் சொல்றேன், இப்ப வரைக்கும் அது ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அப்படி என்ன ஓடுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இவர்களுடைய வாழ்க்கையில நம்பினவங்க ஏமாத்திட்டாங்க, கூட இருப்பாங்கன்னு நினைச்சவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இனி நமக்காக யார் இருக்கா? நம்ம ஒரு தனி மரமா ஆயிட்டோம். நீ நமக்காக யார் இருக்க போறாங்க? இன்னும் நமக்குன்னு யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் மனசு இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அப்படி சொல்றதுன்னா மன உளைச்சலையே ஏற்படுத்திருச்சு. காலங்கள் கடந்து போச்சு, இனி சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சிகள் இல்லைன்ற ஒரு அபிப்பிராயமே உங்களுடைய மனசுல வந்துருச்சு. ஆனா உண்மை என்னன்னா, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனை, வருத்தம், கவலைன்னு நினைச்சு அழுதாங்களோ அது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கண்ணீர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வேலையே இருக்க போறது கிடையாது. ஏன்னா முழுவதுமான மாற்றங்கள் என்பது நிகழப்போகுது. நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்றத போது நீங்க நம்பாமையா இருக்க முடியும். எப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது என்பதை பற்றி இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமணமே ஆகலைன்னு பல நாட்களாக மாதமாகவே வருத்தப்பட்டு, எப்படி சொல்றேன்னா அப்படியே மனசுக்குள்ள வருத்த வருத்தப்பட்டுக்கிட்டு வெளியே ஒண்ணுமே நடக்காத மாதிரி காமிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பயம் என்பது இவர்களுக்கு வேண்டாங்க. இந்த திருமண பாக்கியம் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சில பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். புது புது பிரச்சனைகள் வருவதால இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாத அளவுக்கு மனசளவுல குழம்பி போய் இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது உங்கள் கிட்ட வருவதற்குள்ளேயே அது முழுவதுமாக, அப்படியே சொல்றேன், முழுவதுமாக அப்படியே எப்படி சொல்றேன்னா உடஞ்சி போயிடும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே. நீங்க இனி எந்த ஒரு பிரச்சனை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அந்த பிரச்சனைகளும் தீர்வதற்கான நேரம் என்பது வந்துருச்சு. குடும்பத்துக்குள்ள நான் சொல்றேன். தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல அதிகமா உங்களை சந்தேகப்படுறாங்க. சாமி, நான் நல்லதா உண்மையா தான் இருக்கேன், உங்களுக்குலாம் தொழில் அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்க, ஆனாலும் என் மேல அதிகப்படியான சந்தேகத்தை வைக்காங்க. நான் வேலை தான் செய்யறேன், தப்பு தப்பு ஒன்றும் செய்யலையே, வேலை செய்யற இடத்துல என்ன இந்த அளவுக்கு சந்தேகப்பட்டா எனக்கு அங்க எப்படி சாமி வேலை செய்ய மனசு வரும் அப்படின்னு நிறைய நபர்கள் நம்மிடம் கேட்குறாங்க. இப்படிப்பட்ட நபருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுதுங்க. அதாவது இனி உங்களை யாருமே சந்தேகப்பட போறதே கிடையாது. நீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட நபர்களாக நீங்க இருக்க மாட்டேங்கன்றது எல்லாருக்குமே புரிய ஆரம்பிக்கும்.
தொழில் தொடங்கலான்னு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். நீங்க எதிர்பார்த்தது போல் அந்த தொழில உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள் என்பது கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தொழில் லாபம் கிடைச்சிருச்சு சாமி, ஆனா உத்தியோகம் நினைச்ச மாதிரி கிடைக்கலையே, நானும் தேடி தேடி அலையிறேன், நல்ல ஒரு உத்தியோகம் எங்களுக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படுற வருத்தமா தான் இருக்கு, அதற்கான ஏதாவது தீர்வு கிடை கிடைக்குமான்னு ஒவ்வொரு நாளும் கண்கள் கலங்கிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தது போல் ஒரு நல்ல உத்தியோகமும் நீங்க எதிர்பார்ப்பது போல் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல, அதாவது உங்களுடைய முன்பு நீங்க நல்ல ஒரு வேலைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்க போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தினால மனம் உடைஞ்சு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் போகும், நன்மைகளாகவும் மாறும். நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றங்க, செல்வத்தால் ஆன கடன் நிறைய இடங்கள்ல பட்டிருப்பீங்கல்ல, அந்த செல்வத்தால் ஆன கடன் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற இனி வரக்கூடிய காலங்களில் நான் சொல்றேன், செல்வ பிரச்சனை என்பது இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வ கடனும் செல்வ பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் நீங்குவதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் ஒன்று இருக்குன்னு சொன்னா அது அதிசயம் அப்படின்ற மாதிரிதான் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரப்போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசினுடைய வாழ்க்கையில லாபகரமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த ரிஷபராசினுடைய வெளியூர் பயணங்கள் என்பது நினைச்சதை போல ஒரு நல்ல மாற்றத்தை, அதாவது தொழில் இல்லை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக போறாங்க, இல்லை முக்கியமான ஒரு விஷயத்துக்காக போறாங்க அப்படின்ற போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அது நல்ல மாற்றத்தையும் புது விதமான சில அனுபவங்களையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வெளியூர் பயணங்களில் புதுமுக நண்பர்கள் என்பது அறிமுகமாவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அவர்கள் மூலியமாக உங்களுடைய, அதாவது நீங்க சென்றிருக்கக்கூடிய காரியங்கள் ரொம்ப விரைவாகவே அது நடந்து முடிவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. புது நண்பர்கள் நம்மளை ஏமாத்துருவாங்கன்ற பயம் உங்களுக்கு தேவையில்லைங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஏமாத்துனது போல் இவர்கள் இருக்க போறது கிடையாது. உங்களுக்கான தேவையான விஷயங்களை அவர்கள் நெருக்கமாக இருந்து செய்து கொடுப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு வாழ்க்கை மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது நடக்காது. முக்கியமா இந்த ரிஷபராசிக்காரர்கள் அன்புக்காக அதிகமா இயங்கக்கூடிய நபர்கள்ங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அன்பு முக்கியம், காதல் முக்கியம்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். மற்ற விஷயங்களோட இந்த அன்புக்காக ரொம்பவே இயங்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் நினைத்தது போல் ஒரு நல்ல சிறந்த ஒரு அன்பான ஒரு நண்பரோ இல்லை காதலியோ இல்லை மனைவியோ அமைவதற்கான நேர காலங்களாக தற்போது இருக்க போகுது. நீங்க ரொம்ப வருஷமா எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். அதனால நீங்க ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு மன உளைச்சலுக்குள்ள போக வேண்டிய அவசியம் என்பது கிடையாதுங்க. நீங்க எதிர்பார்த்தது போல், நீங்க நினைச்சது போல் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இந்த ரிஷபராசிக்காரர்கள் பரிகாரமா ஏதாச்சும் செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்களை கூறப்படுகிறவங்க. ஒன்று, உங்களுடைய அதாவது ராசி அதிபதி அப்படின்னாலே அது சுக்கிர பகவான். உங்களுடைய கடவுள் யாரு? மகாலட்சுமி தாயார். நீங்க வாரம் வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்தை வீட்டுல விளக்கேற்றும் போது அந்த விளக்குல ஒரு துண்டு அளவுக்கு பார்த்தீங்கன்னா கல்லுப்பை சேர்த்துட்டு கீழே ஒரு வெத்தலையை வச்சு விளக்கேற்றுங்க. அப்படி வெத்தலையை தீபம் அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு வெத்தலை அந்த அகல் விளக்குல ஒரு கல்லுப்பை போட்டுட்டு நீங்க தீபம் ஏற்றலாம். குத்து விளக்குல வேண்டாம், அகல் விளக்குல ஏற்றுங்க. அப்படி இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியாதவங்க வருகின்ற அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதியை இல்லை அதற்கு முன்பாக ஒரு நாளாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை மனசாரக வேண்டி வாருங்கள். இது போதும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா விதமான துன்பங்களையும் அடியோடு நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா நீங்க இந்த பௌர்ணமி நாட்கள்ல குலதெய்வம் கோவில் செல்வதுங்கிறது ரொம்ப விசேஷமானதா. நீங்க குழப்பிக்கலாம் வேண்டாம், செல்லலாமா வேணாமா, சென்று ஏதாச்சும் ஆகுமா, நல்லது நடக்குமா அப்படின்னு ரொம்ப பெரிய விஷயத்துல யோசிக்க வேண்டாம். நீங்க தாராளமா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரலாங்க. ஏன்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுனாலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப அடைய முடியும். அதனால நீங்க முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நன்மைகள் ஏற்பட ஆரம்பித்துவிடும். நீங்க நினைச்சது போல் ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையட்டும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இருந்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையட்டும். நம்பிக்கோற்றங்கள் நல்லதே நடக்கட்டும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். இனி வரக்கூடிய காலங்கள் இதுதான் என்பதை நீங்க மனசாரக வேண்டிக்கிட்டாலே போதுங்க, அது இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். நம்பிக்கோற்றங்கள் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.